பேசுகிறார்கள். கங்கை, இந்த நதி தீர்த்தங்கள் பேரெல்லாம் கேட்டாலே நமக்கு புண்ணியம். மாயவரம் போய் அங்கே காவேரி அந்த பிரதேசங்கள்லாம் சாணம் பண்ணிக்கிறவெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நதிகள் பேரை கேட்ட மாத்திரத்தில், ஸ்மரண பண்ண மாத்திரத்தில் நமக்கு புண்ணியம் கிடைக்கிறது. கங்கை, யமுனை, விபாசா, சரஸ்வதி, சரயு, ரேவிகை, சிந்து, நர்மதா, இராவதி, கோதாவரி, சதத்ரு. இந்த காவேரிக்கு சொல்லும் போது மட்டும் என்ன சொல்றா? சொர்க்கத்தை அடைவிக்கும் காவேரி. பாக்கியெல்லாம் நதிகள் பேர் சொல்லிட்டு வந்தா இதுக்கு ஒரு விசேஷமா சொல்லி இந்த காவேரி எப்படி நமக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறது. சொர்க்கம்னா என்ன? ஒரு ஆனந்தமான வாழ்க்கை, அப்படிதான் எடுத்துக்கணும். இது ஒரு மரணத்துக்கு அப்புறம் சொர்க்கம் நரகம் அதெல்லாம் நமக்கு வேண்டாம், தெரியாதும் தெரியாது. சொர்க்கத்துக்கு போய் யாராவது வந்து சொல்லியிருக்காளா? இல்லை. இருக்கும் போது.